ம். இங்க ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆ. யாரையுமே காணோம். ஆஃப் பண்ண போகிறேன். ம். இன்னைக்கு என்ன ரொம்ப கம்மியாக இருக்குது கீழே வந்து என்ன? அது யாரு? அது யாரா? அது யார்? அண்ணா தான் இருக்காங்க. அண்ணா. அண்ணா தான் உட்காந்துருக்குறாங்க. அதுவா? அது அண்ணன் மொபைல். அண்ணன் மொபைல்ல இருந்து அவர் பார்த்துட்டு இருக்கார். அதுவும் எங்கள் மொபைல் தான், அண்ணனோட மொபைல். நீங்கள் போட்டிருந்தீங்களே கமெண்டு, அதில் வந்து எம்எஸ் லவ்னு போட்டிருக்கீங்க. அதனால் அது யாருன்னு கேட்குறாங்க சரவணன். எம் வந்து அவரோட இனிஷியல், எஸ் வந்து என்னோட இனிஷியல்.
ஒரே தெளிவாக இல்லைல்ல, வீடியோ தெளிவாக இல்லைன்னு செக் பண்ணுறாரு, தெளிவாக இருக்கா இல்லையான்னு. டவர் கிடைக்க மாட்டேங்குது, நெட் ப்ராப்ளம். ஆமாம், அந்த ஃபோட்டோ நானே தான்.
எத்தனை மணி நேரம் ஆச்சு?
சரி, அரை மணி நேரம் ஆச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
அதான் பார்த்தேன்.
சரி, பாய். நாளைக்கு வரேன். இன்றைக்கி யாருமே வரல.